ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சனிக்கிழமை காலையில் நீங்கள் நல்ல சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக, வெயில் காலத்தில் பாதுகாப்போடு இருப்பீர்களாக. சமீபத்தில் சொன்னது போல யாரும் ஐஸ் வாட்டர் இப்படிப்பட்டதான குளிர்பானங்களை பருகாதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்வீர்களாக. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வெயிலுக்கு ஒதுங்கும் நல்ல நிழலாயிருப்பாராக. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீர்களானால் அங்கே நியாய சாஸ்திரிகள் எல்லாம் ஆண்டவரை சோதிக்கும்படி பல காரியங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவரும் அவர்களுக்கு அருமையான பதில்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்டதான நேரத்தில் முப்பத்தஞ்சில் சொல்லியிருக்கு, அவர்களில் நியாயசாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். அதாவது நியாயப்பிரமாணத்தில் மொத்தம் பத்து கற்பனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, அதில் ஐந்து தேவனை குறித்தும் ஐந்து மனுஷர் குறித்தும் உள்ளதான கற்பனைகள். அந்த கற்பனைகளிலே எந்த கற்பனை பிரதானமானது என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் கேட்டான். அப்பொழுது இயேசுநாதர் முப்பத்தி ஏழாம் வசனம் சொன்னார், இயேசு அவனை நோக்கி, இந்த பத்து கற்பனை ஆண்டவராகிய கர்த்தர் ரெண்டாக அழகாக சுருக்கிவிட்டார். எப்படி சொல்லியிருக்கிறது? இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக, இது முதலாம் பிரதான கற்பனை. தேவனிடத்தில் முழு இருதயத்தோட முழு ஆத்துமாவோட முழு மனதோட அன்பு கூறுகிறதான அந்த அன்பைத்தான் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அது முதலாவது பிரதான கற்பனை, முதலாவது பிரதான கற்பனை. அதோடு ஆண்டவராகிய கர்த்தர் விடாமல் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய் என்பதே. ரெண்டாவது கற்பனை என்ன சொன்னார்? முதல் கற்பனைக்கு ஒத்த கற்பனை, அதே பிரதானியம் உள்ளதான ஒரு கற்பனை. அதற்கு உள்ள முக்கியத்துவம் என்ன உண்டோ அதே முக்கியத்துவம் இந்த ரெண்டாவது பிரதான கற்பனைக்கு உண்டு. இதற்கு ஒப்பாயிருக்கிற ரெண்டாம் கற்பனை என்னவென்று கேட்டால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்பதே. அதை சொல்லி நாற்பதாம் வசனம் சொன்னாரு, இந்த ரெண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் மேல் நாம் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இனி இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ரெண்டு காரியங்களின் வசனங்களினாலே முதலாம் பிரதான கற்பனை, அதற்கு ஒப்பாயிருக்கிற ரெண்டாம் பிரதான கற்பனை, இந்த ரெண்டு கற்பனைகளுக்குள்ளேயும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. அப்போ இதில் எல்லாத்தையும் செய்ய வேணுமானா இந்த ரெண்டு காரியங்களை செய்து விட்டோமானால் நாம் முழு வேதாகமத்தையும் நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்படும். முதலாவது என்ன? முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்வாயாக. இன்னொரு இடத்துல சொல்லிருக்கு முழு பலத்தோடும். நான்கு காரியங்கள் அவரிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆண்டவரிடத்தில் அன்பு கூறாம மனுஷரிடத்தில் அன்பு கூற முடியாது. ஆண்டவரிடத்தில் அன்பு கூறாமல் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஆண்டவரிடத்தில் அன்பு கூறாமல் கர்த்தருக்கு என்றையும் சாதிக்க முடியாது. அதே போலவே மனுஷரிடத்தில் அன்பு கூறாமல் மனுஷருக்கு ஊழியம் செய்ய முடியாது. மனுஷரிடத்தில் அன்பு கூறாமல் மனுஷருக்கு வார்த்தைகளை அறிவிக்க முடியாது. மனுஷரிடத்தில் அன்பு கூறாமல் மனுஷருக்கு சாட்சியாய் ஜீவிக்க முடியாது. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தரையும் அவரை உண்டாக்கின மனுஷரையும் முதலாம் பிரதான கற்பனை, இரண்டாம் பிரதான கற்பனை என்கிற இந்த கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுபவித்து அதை செய்ய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு நம்முடைய விபிஎஸ்னுடைய கடைசி நாள் செலிப்ரேஷன் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் ஆறு நாட்கள் அழகாய் விபிஎஸ் நடக்க கர்த்தர் உதவி செய்தார். நடத்தின, பொறுப்பேற்றுக்கொண்ட, பங்கெடுத்த, உதவி செய்த அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். முதலாம் கற்பனையும் இரண்டாம் பிரதான கற்பனையும் நிறைவேற்ற தேவன் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, வார்த்தைகளில் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக, அதை நிறைவேற்ற சகாயம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அந்த வார்த்தைகளின்படி செய்ய இந்த நாள் முழுவதும் கர்த்தர் கிருபை தருவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.